இது சார்லஸ் இதுக்கு முன்னாடி கூட ஒரு பேட்டி ஏதோ ஒன்று கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எங்கள் தொழிலுக்கு சம்மந்தம் இல்லைன்னா. பிரச்சனை என்னன்னா, இவர் பாலிடிக்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வாரத்துக்குள்ள ஒரு முப்பது கம்பெனியில இவருடைய மனைவியை டைரக்டர் ஆகிட்டு இவர் எல்லாத்துல இருந்தும் விலகி. இது முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தோட ஒப்புரவுல தான் நடந்தது. ஆதவ் அர்ஜுனா விசி கேட்க போறார், அங்க போய் பணம் கொடுத்து தான் அந்த சனாதன ஒழிப்பு மாநாடுக்கெல்லாம் காசு. ஸோ அதுக்கப்புறம் எம்பி சீட்டு கேட்குறாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, அவர் பெண் நிறுவனம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கார் சூப்பர் முதலமைச்சர். இவரும் இவருக்கு ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் ஆம்பிஷியஸ். அங்க அவரை இவர் விட மாட்டேங்கிறாரு. விஜய் அந்த மீட்டிங் கரூர்ல ஒரிஜினல் பிளான் பிரகாரம் அன்னைக்கு திருவள்ளூர்ல அவர் இருந்திருக்கணும். ஆனால் திடீர்னு கரூர்னு மாத்திக்கிட்டார். இதுக்கு பின்னால யார் இருந்தாங்க? கரூர் கோர்ட்ல போட்ட எஃப்ஐஆர் யார் போட்டார்னா இன்ஸ்பெக்டரு அவருடைய பர்சனல் பேர்ல போட்டு டு இன்ஸ்பெக்டர் கரூர்னு போட்டிருக்காரு. அதுல நாலு பேர் பேர் போட்டிருக்கார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் பெயர் இல்லை. லாட்ரி மார்ட்டினுடைய குழுல ஒர்க் பண்ற ஒருத்தர் வீட்டுல ஏழரை லட்சம் ரூபாய் பிடிக்கிறாங்க. அவரை போய் விசாரித்தால் என்ன சொல்றாரு, இது என் கை காசுலாம் கிடையாது, ஆபீஸ் காசு, நாங்க டெபாசிட் பண்ணி அவர்கிட்ட கொடுக்கணும், நீங்க அதுக்குள்ள கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்துட்டீங்க. இப்பதான் நம்ம ஆட்சி ஒண்ணு இருக்குல்ல, விடியல் ஆட்சி. ஸோ இவர் சொன்ன வாதத்தை ஏத்துக்கிட்டு தமிழக போலீஸும் இவரை விடுவிக்கலாம்னு கேஸை முடிச்சிட்டாங்க. ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் திமுகவிற்கு லாட்ரி மார்ட்டின் அவர்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுத்தார். ஆனால் அதுல கொடுக்கப்பட்ட அஷூரன்ஸ் என்னன்னா, இந்த ஆட்சி வந்தால் மீண்டும் லாட்டரி திறக்கப்படும். ஆனா இது பண்ணல. இதனால lottery Martin Lions Club meeting ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள மீண்டும் இவர்களை வரவிட மாட்டேன் என்று சொல்லி பேசிக்கொண்டதாகவும் ஒரு செய்தி.
ம் சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் மார்ட்டின் அவர்களுடைய மகன் சார்லஸ் மார்ட்டின் வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுனாவே வந்து திமுக கிட்ட இருந்து அனுப்பப்பட்ட ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் அவர் தான் வந்து ஒரிஜினல் அமாவாசை, இந்த அமைதிப்படை அமாவாசை மாதிரி எங்கள் குடும்பத்துக்குள்ள சில குழப்பத்தை உண்டு பண்ணாரு, குடும்ப தொழிலை கைப்பற்ற பார்த்தாரு, இந்த மாதிரி நிறைய விஷயம். அதுக்கப்புறம் திமுகலையும் வந்து அவர் நிறையா மகன் மருமகனுக்கு இடையில பிரச்சனை உண்டு பண்ண பார்த்தாரு. அதனாலதான் திமுகல இருந்து துரத்தி விட்டுட்டாங்க. இப்போ அவர் விஜய்க்குமே வந்து உண்மையா இருக்க மாட்டாரு, அங்கேயே ஏதாவது ஒரு சேட்டை பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது அதாவது இது சார்லஸ் இதுக்கு முன்னாடி கூட ஒரு பேட்டி ஏதோ ஒன்று கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எங்கள் தொழிலுக்கு சம்மந்தம் இல்லைன்னா. பிரச்சனை என்னென்னா, இவர் பாலிடிக்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு முப்பது கம்பெனியில் இவருடைய மனைவியை டைரக்டர் ஆகிட்டு இவர் எல்லாத்துல இருந்தும் விலகி இருக்கார். ஸோ இது முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தோட ஒப்புரவில் தான் நடந்ததுன்னு. சி கிட்டத்தட்ட நீங்கள் அஃபிஷியலாக வந்த ரெக்கார்டு படி ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் திமுகவிற்கு மார்ட்டின் லாட்ரி மார்ட்டின் அவர்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுத்தார். ஆனால் அதில் கொடுக்கப்பட்ட அஷூரன்ஸ் என்னன்னா, இந்த ஆட்சி வந்தால் மீண்டும் லாட்டரி திறக்கப்படும். ஆனால் இது பண்ணலை.
இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாட்ரி மார்ட்டின் ஒரு முறை லயன்ஸ் கிளப் மீட்டிங் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள மீண்டும் இவர்களை வரவிட மாட்டேன் என்று சொல்லி பேசிக்கொண்டதாகவும் ஒரு செய்தி உண்டு.
ம்.
அதன் பிறகு சமாதானமாச்சு. ஒரு வழக்கு ஒன்று, ப-, பழைய வழக்கு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து லாட்ரி மார்ட்டினுடைய கு-, குழு, குழுவில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வீட்டில் ஏழு ஏழரை லட்ச ரூபா பிடிக்கிறாங்க. பிடிச்சது பன்னெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இப்போ ஒன்பதாம் தேதி பிடிக்கிறாங்க. பதிமூணாம் தேதி ஐ மீன் இவருக்கு அவரை போய் விசாரித்தால் என்ன சொல்கிறாரு, இல்லை பன்னெண்டாம் தேதி பிடிக்க, கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி பிடிக்கிறாங்க.
ம். ஓகே.
அவர்கிட்ட போய் விசாரித்தால் இது என் க என் கை காசுலாம் கிடையாது, எனக்கு இதுக்கு தொடர்பு இல்லை, இது ஆஃபீஸ் காசு, எங்களுக்கு க-, கேரளா மற்றும் மகாராஷ்டிராவில் விற்கிற கேஷு நான் இது அப்பப்போ வரும், நாங்கள் டெபாசிட் பண்ணி அவர்கிட்ட கொடுக்கணும், நீங்கள் அதுக்குள்ளே கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்துட்டீங்க அப்படிங்கிறார். அடுத்த நாள் இன்னொரு இன்னொரு ஊழியர் வீட்டில் ஐம்பது லட்சம் பிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து லாட்ரி மார்ட்டினுக்கும் அவருடைய மனைவிக்கும் இது ஜ ஜ அரெஸ்ட் வாரண்ட் வந்துருமோன்னு ஒன்று என்ன பண்ணுறாங்க, நான் ஒன்றாம் தேதியே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டேன், எனக்கு என் மனைவி பெயரில் உள்ள ஒரு பங்களா அண்ணா நகரில் இருப்பதை விற்பதற்காகன்னு ஒன்றாம் தேதி டேட்டு போட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை தாக்கல் பண்ணி ஜாமீன் வாங்குறார். ஆனால் ஜாமீன் வாங்கிய பிறகு தமிழ்நாடு போலீஸை முடுக்கி விடுறாங்க. அதாவது ஜெயலலிதாவை பொறுத்தவரை திமுகவுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற நட்பு தெரியும். இவர் பல சிவில் வழக்கில் க உங்களுக்கு இது கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காருன்னு குண்டர் சட்டத்து வரைக்கும்லாம் கொண்டு போனாங்க.
ம்.
ஸோ அதனால இதை விசாரிங்கன்னு செக் பண்ணால் அந்த ஸ்டாம்ப் பேப்பரை இப்போ உங்கள் கையில் இருக்கிற ஸ்டாம்ப் பேப்பர்லலாம் இப்போ ரூபா நோட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி இந்த நம்பர் ஒன்று இருக்கும். இந்த நம்பர் இந்த நோட்டுக்கு மாத்திரம்தான் இருக்கும்.
ஓகே.
இதே மாதிரி விஷயம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஸ்டாம்ப் பேப்பரில் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறில் அப்துல் கரீம் தேல்கி என்பவர் இது மோசடியாக நோட் அடித்து, ஐ மீன் ஸ்டாம்ப் பேப்பர் அடித்து இருபத்தைந்தாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சாங்கிறப்ப தான் இந்த இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது.
ம்.
ஸோ இந்த நம்பரை வச்சுக்கிட்டு ரிசர்வ் பேங்க்லேருந்து எப்போ வெளியில் வந்தது, ரிசர்வ் பேங்க்லேருந்து எப்படி வரும்னா ரிசர்வ் பேங்க்குக்கு வரும், ரிசர்வ் பேங்க்லேருந்து நம்ம கருவூலத்துக்கு, மாநில கருவூலத்துக்கு வரும், அங்கேருந்து வெண்டாருக்கு போகும்.
ம்.
அவர் விற்றுட்டு every day every alternate day என்னன்னைக்கு வித்தேன்னு கணக்கு கொடுக்கணும். இதான் மெத்தட். ஸோ இந்த பர்டிகுலர் இவர் ஒன்றாம் தேதி போட்ட ஸ்டாம்ப் பேப்பரு ரிசர்வ் பேங்க்லேருந்து கருவூலத்துக்கு வந்தது ஒன்பதாம் தேதி, அந்த ஸ்டாம்ப் வெண்டர் வித்தது பதிமூணு, இவங்க பிடிச்சது ஏழரை. இது அத்தனையுமே ஃபோர்ஜரின்னு தெளிவாக தெரிஞ்சு வழக்கு நடந்துட்டு இருந்தது. இப்போ தான் நம்ம ஆட்சி ஒன்று இருக்குல்ல, விடியல் ஆட்சி. நாங்கள் அவுட் ஆஃப் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு மக்கள் முன்னாடி பேசுகிறாங்க.
ம்.
இங்கே டெல்லின்னு எடுத்துட்டு சட்டம், நீதி, அறம் இவற்றிற்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இவர் சொன்ன வாதத்தை ஏற்றுக்கிட்டு தமிழக போலீஸும் தமிழக போலீஸ் வழக்கறிஞர்களும் இவரை விடுவிக்கலாம்னு கேஸை முடிச்சிட்டாங்க. ஏன்னா வழக்கை முடித்தால் எஃப்ஐஆர் இல்லைன்னா இடி உள்ளே வர முடியாது. ஸோ இதை எதிர்த்து இடி அப்பீல் போக இதை தொடரணும்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆதவ் அர்ஜுனா வீட்டுக்கு ரெய்டு போனது. ஸோ இதுதான் அதோடைய இது.
ம்.
அதனால திமுக ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் அண்ணாமலை என்ற ஒரு நபர் தமிழராக எழுந்து இவங்க பேசுகிற தமிழர் விரோத கொள்கைகளை, தமிழ் தேசியம் அல்லது திராவிடம் பேசாமல் வளர்க்குறாருன்னு ஒன்று ஜோசப் விஜயை இறக்குறார்.
ம்.
இதுக்கு நடுவில் ஆதவ் அர்ஜுனா எடுத்த உடனே அங்கே போய் சேர்றதை விட நல்லா இருக்கும்னு விசி கேட்க போகிறார். அங்கே போய் பணம் கொடுத்து தான் அந்த தமிழர் ஒழிப்பு மாநாடு, அவங்க பாஷையில் சனாதன ஒழிப்பு மாநாடுக்கெல்லாம் காசு கொடுக்குறாரு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் எம் எம்பி சீட்டு கேட்குறாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, அவர் பெண் நிறுவனம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கார் சூப்பர் முதலமைச்சர்.
ம்.
இவரும் இவருக்கு ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் ஆம்பிஷியஸ். அங்கே அவரை இவர் விட மாட்டேங்கிறார், இளவரசர் பட்டத்து இளவரசர் விட மாட்டேங்கிறார்.
ம்.
நீ நீ வந்து சொத்தையும் இதையும் பணத்தை டிப்ளாய் பண்ணுறதை பார்த்துக்கோ, நாங்கள் அரசியல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவரை பாதி நாள் வெளிநாட்டில் வச்சுருந்தாங்க.
ம்.
இவர் இவருக்கு அவனால் அவர் நடுவில் ராஜ ரெண்டு மூணு சில சிக்கல்கள் சொல்லப்பட்டது, பெரிதாக பேசப்படவில்லை. இதில் வந்து தேனியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இது ஏலக்காய் எஸ்டேட் வாங்கியதாகவும், அப்பொழுது கேரோ செய்யப்பட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பிடிச்சி வச்சுக்கிட்டப்ப அமைச்சர் தான் போய் காப்பாற்றினார்.
இப்ப அவர் ஆதவை ஏன் இப்படி பேசணும்? அவங்களுக்குள்ள உள்ள ஒரு ஃபேமிலி பர்சனல் கிளாஷ்னால ஆதவுக்கு இருக்கக்கூடிய அந்த நேமை வந்து பப்ளிக்ல டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு செல்ஃபிஷ்னஸ்க்காக அப்படி பேசுறாரா?
இல்லை சார், ஆதவ் வந்து ஆதவுடைய பிளான் என்னன்னு யாருக்கும் தெரியல. அவர் சொல்லாமல் இங்கே
அவர் சொல்றாரு ஆதவோட பிளானே என்னன்னா எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையா இருக்க மாட்டாரு, அங்க பிரச்சனை பண்ணுவாரு.
இல்லை, அங்கே தான் நான் வரேன். ஆதவ் அரசியலுக்கு நுழையறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட சார்லஸுடைய சகோதரி இருபத்தி மூணு கம்பெனியில் டைரக்டராக சேர்ந்துருக்காங்க. உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன்.
ம்.
ஜூபா கார்பரேஷன் வெப்சைட்டில் போய் அவங்க பேரை போட்டால் எந்த டேட்டில் சேர்ந்தாங்கன்னு அத்தனையும் இருக்குது. ஸோ ஃபேமிலிக்கு தெரியாமல்லாம் சேரல. ஆனால் அவருடைய ஆம்பிஷன் பிஜேபி மூலமாக பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய போஸ்ட் சீஃப் மினிஸ்டர்னு அவர் நினைக்கிறார், அட்லீஸ்ட் டெப்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதுக்கு இவர் தடையாக இருப்பாரா அப்படிங்கிறதுக்காக இவரை நோக்கி வீசுகிறாரா? அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் குடும்பம் இப்பொழுது நேரடியாக இன்னும் இந்த இந்த முறை நாம் ஜெயிச்சிட முடியும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு லயோலா காலேஜிடம் வேண்டிக் கொண்டு விஜயை ஆதரிக்க வேண்டாம் என்று கோரிக்கையும் வைத்திருப்பதாக செய்தி வருகிறது. ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனாவை என்ன பண்ணுறது?
ம்.
இன்னொரு செய்தியும் வருகிறது. இப்போ விஜய் அந்த மீட்டிங் கரூரில் செப்டம்பர் மாதம் போட்ட மீட்டிங்கு ஒரிஜினல் பிளான் பிரகாரம் அன்னைக்கு திருவள்ளூரில் அவர் இருந்திருக்கணும். ஆனால் திடீர்னு கரூர்னு மாற்றிக்கிட்டார். இதுக்கு பின்னால் யார் இருந்தாங்க? ஏன்னா அந்த அந்த கரூர் இதில் கரூர் கோர்ட்டில் போட்ட எஃப்ஐஆரு யார் போட்டார்னா இன்ஸ்பெக்டரு அவருடைய பர்சனல் பேரில் போட்டு டு இன்ஸ்பெக்டர் கரூர்னு போட்டிருக்காரு. அதில் நாலு பேர் பேர் போட்டிருக்கார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் பெயர் இல்லை. போட்டது புஸ்ஸி ஆனந்த், ஏன்னா அவர் பேரில் தான் இது வாங்கியிருக்காங்க, கரூர் மாவட்ட செயலாளர்.
ம். மதியழகன்.
ஆமாம், அதுக்கப்புறம் கொள்கை பரப்பு செயலாளர் நிர்மல்குமார் இன்னொருத்தர் பேரில் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ ஆனால் வாதம் வைக்கிறப்ப என்ன பண்ணாங்க, நாங்கள் அந்த இடத்த இவர் அந்த ரவுண்டானாலேருந்து திரும்பி வர்றப்ப ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தி பேசிடுங்க, ரொம்ப கூட்டமாயிடுச்சுன்னு சொன்னால் ஆதவுக்கு ஃபோனில் சொன்னோம், அதே வண்டியில் ஆதவ் இருந்தார், ஆனால் மாட்டேன் என்று சொன்னார்னு ஆதவ் பேரை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது தான். ஸோ அவங்களுக்கு ஆதவ் தான் காரில் இருந்தார்னு தெரியும். ஆனால் அந்த அந்த பஸ்ஸுக்குள்ள இல்லாத நிர்மல்குமாரோ அல்ல இல்லாத புஸ்ஸி ஆனந்த் பேரில் தான் கேஸை போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ திமுகவுக்கும் ஆதவுக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது என்பதாகவும் ஒரு செய்தியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சார், இன்னைக்கு தேதியில காங்கிரஸும் விஜயும் சேர்ந்தால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் வரும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று மாதிரி ரெண்டாவது எதிர் பிரதான கட்சியாக கூட இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு பயம் இருக்கிறது. அதாவது ஆதவ
இல்ல அந்த பிளானுக்கு ஆதவ் ஒர்க் பண்றாரான்னு கேக்குறேன்.
இல்லை அங்கதான், அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதிலிருந்தே விஜய்க்கும் ராகுலுக்கும் ஒரு வருடா வருடம் இங்கே கிரீட்டிங் சொல்லிட்டு அப்பப்போ ஒரு இமெயில் போட்டுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு தொடர்பு, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்கிறது.
ஓகே, ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. ஓகே.
இன்று வரை அவர் ஒரு முறை கூட காங்கிரஸை விமர்சிக்கவில்லை. சரியா? அது விஜயுடைய இதில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். ஸோ இப்போ டெல்லியில் அவருக்கு இன்னொன்று, இப்போ நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிப்பதற்கு மிக முக்கியமான பின்பலம்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்களை நான் தான் கூட்டி வந்து சேர்த்தேன் அப்படின்னும். அதை ஸோ டெல்லியில் இவருக்கு ஏகப்பட்ட லிங்க் இருக்கு. இந்த கரூர்லேயே கூட அந்த வழக்கிற்கு சரியான வழக்கறிஞர்களை போட்டு, ஏன்னா ஒரு கோர்ட்டு கேஸை பொறுத்த வரைக்கும் சாரம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு இன்னும் சொல்ல போனால் இந்த வக்கீல் குமாஸ்தா தான் எடுத்து கொடுப்பார், அதை பேச போகிறது தான் வக்கீல். ஆனால் ஜட்ஜுக்கு முன்னாடி பேசணும்னா சரியான வழக்கறிஞர்கள் வேணும். கோபால் சுப்பிரமணியம் அன்னைக்கு இது போன்ற முக்கியமான வழக்கறிஞர்களை கொண்டு வந்ததுலையும் இவருடைய பங்கு மிக. அதனால விஜய்க்கு அவர் சாதகமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ டெல்லியிலையும் அவருக்குரிய லிங்குகள் வச்சிருக்கார்.
ம்.
அவர் உங்களுக்கு இது ரெண்டு பக்கமும் வச்சிருக்கார், பிஜேபியோடையும் வச்சிருக்கார். அவர் அந்த இதுக்கு போனப்ப தேராதூன்ல ஏதோ பாஸ்கெட் பால் மீட்டிங்க்கு சீஃப் மினிஸ்டரோட கலந்துக்கிறதா இருந்தது, வந்தார்னு.
ஆமா ஆமா.
ஸோ ரெண்டு பக்கமும் வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் பெரு பெரும்பாலான வழக்கறிஞர் காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். கபில் சிபல்லாக இருக்கட்டும், அபிஷேக் மனு சிங்வியாக இருக்கட்டும்.
ம்.
விஜய்க்கு கேரளாவிலும் ஒரு இரண்டு மூணு பர்சன்ட் ஃபாலோயிங் இருக்கு. இப்போ நூற்றம்பது கோடி இவருடைய படம் இரநூறு கோடி கலெக்ஷன் எடுக்குதுன்னா கேரளாவில் பத்து கோடி எடுக்கிறது. திமுக எழுபத்தி ஒன்னுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு முறை கூட தொடர்ந்து ஜெயிச்சதில்லை. ஆட்சியை புரிஞ்சுட்டா ஐயா இந்த ஆட்சி போதும்னு மக்கள் விரட்டியது தான் கருணாநிதி காலம் முதல் இன்று வரை இருக்கிறது. இப்படி ரெண்டாவது முறை வரும்போது கூட்டு வைத்து கொண்டால் காங்கிரஸ் வாங்கும் அடி மிக அதிகமாக இருக்கிறது. கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் காங்கிரஸ் வெறும் ஐந்து சீட்டுகள் மட்டும்தான், அறுபத்தி மூணு சீட்டு. அதாவது தேர்தல் கூட்டணி பேசுகிறப்போ கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிபிஐயை வச்சுக்கிட்டு, ஐ மீன் க க இது ஸ்டாலின் அம்மாவை விசாரிச்சுக்கிட்டு மாடியில் அறுபத்தி மூணு சீட்டு வேணும்னு கேட்டு வாங்கி கடைசியில் அஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அந்த அஞ்சில் மூணு சீட்டை கன்னியாகுமரி மாவட்டம், அது இவங்க இல்லாமையே வர முடியும். ஸோ இந்த முறை போன முறை இருபத்தோரு சீட்டு ஒரு தான் கொடுத்தாங்க. இந்த முறை முப்பது ரொம்ப கெஞ்சி கூத்தாடி பண்ணால் முப்பது கொடுத்தாலும் அதே அஞ்சு சீட்டு வர்றதுக்கு இவர் அறுபத்தைந்திலிருந்து எழுபது தருகிறேன் என்று சொல்லி உள்ளதாகவும், அந்த அறுபத்தஞ்சு எழுபது வாங்கி பத்து ஏழு எட்டு பத்து வாங்கினாலும் கூட கரெக்டான சீட் எடுத்தால் மரியாதை இருக்கும்.
ம். ம்.
அப்படி இதாச்சுன்னா உங்களுக்கு வேணும்னா திருப்பி வந்துக்கலாம். நான் அவர் எங்கே போகிறார், நம்ம எங்கே போகிறார். இந்த முறை நம்மளுடைய டார்கெட் கேரளாவாக இருக்கணும்னு காங்கிரஸ் சைடில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லோரும் வெயிட் செய்வது நாளைய தினம் பீகார் ரிசல்ட். பீகாரில் என்ன ஆகிறது, அதில் காங்கிரஸுக்கு காங்கிரஸின் நிலைமை என்ன? ஏன்னா போன முறை ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல்லையே காங்கிரஸ் என்ன ஆச்சுன்னா எழுபது சீட்டை வாங்கி பத்தொம்போது சீட்டில் தான் ஜெயிச்சது. அதாவது strike rate less than twenty five percent. வேற ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் இவங்க Lalu Prasad Yadav thirty three percent என்னமோ. ஸோ இவங்களுக்கு சீட்டை குறைச்சிருந்தா அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஸோ இதை நான் சொல்கிறத விட ப ப சிதம்பரமே நம்முடைய அளவு தெரிந்து குறைச்சிருக்கணும்னு அப்போ அறிக்கை விட்டார்.
ஓகே,
ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப நாளைய முடிவிற்கு பிறகாக இது இதை நோக்கித்தான் தமிழ்நாடு காங்கிரஸ்லேருந்து ஜோதிமணி உட்பட பலர் முப்பெரும் விழா நடந்த பிறகு நீங்கள் கரூரில் கூட்டம் காட்டி காட்டுங்கள் என்று அழைத்து இது டிசம்பர் மாதம் போகிறப்ப இதை அப்போ நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை மாத்தினாங்க டேட்டு அப்படின்னு இருக்கு.
ஸோ
இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கே கூட ஓரளவு ஒரு ஒரு நார்மலா ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறாரு. ஏன்னா முன்னாடி இருந்திருக்கிறாரு, பிஜேபி கூட ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறாரு. ஓகே, பட் சார்லஸ் சொல்றது மாதிரி இந்த கேஷ் விஷயத்துல, அதாவது சொத்து விஷயத்துல வந்து உண்மையிலேயே மார்ட்டின் அவர்களுடைய சொத்துக்களை குடும்ப பிசினஸை கைப்பற்ற பார்த்தாரா? பிளஸ் இப்போ மார்ட்டின் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா எவ்வளவு சொத்து இருக்கும், இவருக்கு பங்கு வரும்னா அது எவ்வளவு வரும்?
இல்லை, அது அவங்களுக்குள்ள தான் டிசைட் பண்ணணும். ஈக்குவலாக கொடுப்பாங்களா, எப்படி கொடுப்பாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் இது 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 நகைகள்னு பிரித்து கொடுக்கறது தான்.
ம் ஓகே.
ஐ மீன் நான் சொல்கிறது இல்லை இல்லை அதான் சொல்கிறேன்.
பட் நீங்க முன்னாடி ஒரு இதுல சொல்லியிருந்தீங்களா அவங்க வந்து எவ்வளோ கேஷ் ஹேண்டில் பண்றாங்க, அவங்க ஐடி மட்டும் எவ்வளோ கட்டுறாங்க அந்த மாதிரி.
அப்பர் அதாவது அப்பர் middle class, I mean middle class upper middle class வரைக்கும் பெரும்பாலும் சொத்துக்கள் இப்போ ஆண் வாரிசுகளுக்கும் பெண்களுக்கு நகைகள் மற்றும் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ரொம்ப போச்சுன்னா ஒரு வீடு அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் இவருடைய கேஸை பார்த்தால் நான் தான் சொன்னேன், இருபத்தி மூணு கம்பெனிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேயோ ஏதோ ஒரு டேட்டில் இவருடைய மனைவி தான் எல்லாத்தையும் தமிழ்நாட்டின் பெரிய தொழிலதிபர்னு என்னுடைய பிளாக்ல போடு
ம் அதான் அப்பாவோட கம்பெனி மகள் டேக் ஓவர் பண்றாங்க அந்த மாதிரி தானே?
மகளை சேர்த்திருக்காங்க. இல்லை சேர்த்திருக்காங்கன்னா வாரிசுன்னு அந்த கம்பெனியில் வாரிசுங்கிறத ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆகுது சார்.
ஓகே
அதில் பல லெட்டரேட் கம்பெனிகளாக இருக்கும். வெறும் ஒரு லட்சம் ரூபாயை போட்டால் ஒரு லட்சம் கேபிட்டலில் போட்டுட்டு வெறும் பத்தாயிரம் தான் ஷேர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு இவர் பல கோடி கம்பெனி இப்போ நடத்துகிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் மார்ட்டின் கம்பெனி அப்படி கிடையாது. அவர்கள் லாட்ரியில் அவங்க கணக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையோ என்னமோ ஆரம்பிச்சிருக்கார். இதுவரை இன்கம் டேக்ஸாக ஐயாயிரம் கோடி கட்டியிருப்பார். இரண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி தொடங்கின பிறகு நம்ம கிட்ட இருந்து வாங்கின ஜிஎஸ்டி கட்டினது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி அவர் கலெக்ட் பண்ணியிருப்பார். அப்போ பது இருபத்தெட்டு பர்சன்ட்னு வச்சுக்கிட்டா கூட ரஃப்லி ஒரு லட்சம் கோடிக்கு டர்ன் ஓவர் பண்ணியிருக்கார். ஆனால் இதே சமயத்தில் அவர் மீது பல வழக்குகள் இருக்கிறது
ஓகே. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டு வச்சு நீங்க சொல்லுங்க, சார்லஸ் சொல்றது கிட்டத்தட்ட உண்மையா? அவர் எந்த கட்சிக்குமே உண்மையா இருக்க மாட்டார்.
சார். இது எல் பாலிட்டிஷியன்னு சொன்னால் பிஸ்னஸ்மேன் பாலிட்டிஷியன்னா அவங்களுடைய கரியரை அந்த கம்பெனியை வளர்க்கறதுக்கு தான் போகணும். பட் அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு இடம் வேணும்னு பார்த்தார். அதில் ஐடென்டி பாலிடிக்ஸ் ரொம்ப ஈஸியாக திருமாவளவன் செட் ஆவார்னு பார்த்தா, பட் திருமாவளவனோடு ஒர்க் அவுட் ஆகலன்னு உடனே
ம் ஃபர்ஸ்ட் டிஎம்கேலே வந்து எம்பி சீட் கேட்டாங்க, அங்க கொடுக்கலங்கிறதுனால தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்தாருன்னு சொல்றாங்க.
அதான் சார் ஏஜ் ஃபேக்டர் இருக்குல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் அடுத்த இருபத்தைந்து வருடத்திற்கு அவரை பிளான் பண்ணிக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே மச்சான் சார் வந்துட்டு இருக்கார். சரி, அட்லீஸ்ட் கொஞ்சம் கனிமொழியை ஒதுக்கிட்டா மச்சானை டெல்லிக்கு வேணால் அனுப்பலாம். பட் திருப்பி இன்னொரு ஆளை சேர்த்துக்கிறது, அதுவும் இவருக்கு எல்லாமே இன்னும் சொல்ல போனால்
இல்லை, என்னதான் இருந்தாலும் உங்க ஃபேமிலி Aadhav Arjuna வந்து வெளியாள் தானே. ஸோ அவருக்கு அவர் எப்படி உள்ள வந்து இவ்வளவு தூரம் பண்ண முடியும்னு அவங்க ஏன் பயப்படணும்?
சார், எத்த கட்ட கஷ்டமான நேரங்களில் பணம் கொடுக்கறதும் சாதாரண விஷயம் இல்லை. ஐநூற்றி ஒன்பது கோடி வெள்ளையில் இருக்க மூவாயிரம் ஸ்வீட் பாக்ஸ்னும் சொல்கிறாங்க. அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அவங்க சந்திக்கிறதுக்கு அன்னைக்கு நேரத்தில் கேஷாக எடுப்பது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடியும் எலெக்ஷன் கமிஷனும் பண்ணப்போ ஸோ அந்த நேரத்தில் உதவி செஞ்சுருக்காங்க.
ம். ஓகே.
அதனால சார் ஆதவை பொறுத்தவரை அவரும் லாங் டேர்ம் பிளான் பண்ணிட்டு இருக்கார். ஸோ எது எதை நான் எப்படி நகர்த்தணுங்கிறதுல இருக்கு. ஆதவை விட கன்ஃபியூஸ்டாக ஐ மீன் கத்தோலிக்க ஐ மீன் லயோலா கல்லூரி இருக்கு. அவங்களுக்கு அல்டிமேட்டாக தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், இந்து மதத்தை அழிய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் நோக்கம். இது நேற்றே நடந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அவர்கள் எழுத த ஐ மீன் கத்தோலிக்கமும் திராவிட இயக்கங்களும்னு ஒரு புத்தகத்தில் எழுதின விஷயங்கள் தான்.
ம்.
ஸோ அதை நோக்கி நமக்கு திமுக உதவும் வரை செய்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஸ்டாலினே இப்போ தடுமாறுகிறார் என்ற பொழுது ஜோசப் விஜயை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
கொஞ்சம் அர்லியா இருக்க
இல்ல இப்ப ஆதவ் அதனாலதான் இப்போ டிஎம்கேல நமக்கு வந்து எதுவும் சர்க்கிள் எதுவும் சரியா இல்லைங்கிறதுனால தான் டிவிகேக்கு ஜம்ப் பண்ண.
இல்லை விஜயை பில்டப் பண்ணும். என்னுடைய ஒரு சந்தேகம், இந்த தேர்தல்ல இருந்து விஜய் ஒதுங்க கூட ஒதுங்கலாம் காங்கிரஸோட.
இல்ல எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா டிஎம்கே தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை வந்து பேசி டிவிகேக்கு அமிச்சிட்டாங்க. டிவிகே கூட்டணிக்கு போயிட்டா டிஎம்கேக்கு அது ஆபத்தாயிரும். ஸோ ஆதவ் வந்து கூட இருந்து அங்க ஒரு மாஸ்டர் மைண்டா இருந்து விஜய் சார் கிட்ட வந்து இந்த மாதிரி சார் நம்ம கூட்டணிக்கு போக வேண்டாம், நம்ம தனியாவே நிக்கலாங்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வந்து விஜய் சாருக்கு வந்து இம்போஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இம்போஸ் பண்ணி அவரை கூட்டணிக்கு போக விடாம அவரை தனியா வச்சு எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு டிஎம்கே ஜெயிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றேன்.
சார் இப்போதைக்கு இந்தியா ஃபுல்லாக எங்கே எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு தான் வரும். ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் தான் போட்டி, மூணாவதுங்கிறது பெரிது கிடையாது.
ஓகே.
இந்தியாவிலேயே நாலே நாலு ஸ்டேட்டில் தான் பிஏ பிஜேபி செகண்ட் கூட இல்லை. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பஞ்சாப். இதை தவிர எல்லாத்துலேயும் செகண்டோ மேற்கு வங்காளம் உட்பட வந்தாச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி இடத்துல நீங்கள் மூணாவது எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு ஓடினாலும் எட்டுலேருந்து பத்து பர்சன்ட். விஜயகாந்த் நான் தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷனில் எட்டு பர்சன்ட் என்னமோ மதிமுக வைகோ எடுத்தார். சிபிஎம் கூட்டோடு குடை சின்னத்தை த பம்பரம் குடை சின்னம் ஃபர்ஸ்ட் அதில் ஜெயிச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் விஜயகாந்த் எட்டு எடுத்து பத்து வரைக்கும் போனார். இப்பொழுது சீமான் எடுத்துட்டு இருக்காரு. இதில் வந்து இந்த இவங்களுக்கு போடுறதுல பெருமளவில் திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாங்கிறது. இதையெல்லாம் தாண்டிட்டு இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் இவ்வளவு டீப்பாக அனலைஸ் பண்ணுறதுனால ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அதிமுக தனியாக நின்று வாங்கினது நாற்பத்தி மூணு சதவீதம், திமுக இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்கிச்சு, வெறும் சிறு கட்சிகள் கூட்டு. அதாவது இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து வாங்கியது அறுபத்தஞ்சு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து வாங்கினது நாற்பத்தஞ்சு சதவீதமாக குறைஞ்சிச்சு. ஐம்பதுக்கு கீழே முதல் முறையாக குறைந்துள்ளது. ஸோ இன்னைக்கு தேசிய கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் தேசிய கொள்கைக்கும் போல, திராவிட கொள்கைக்கும் போல, தமிழ் கொள்கையும் எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு ஜாதியவாதத்துக்கும் எல்லா ஜாதி தலைவரையும் போட்டுட்டு சார் ஐடியா பஞ்சம் இருக்கு.
தமிழ் தேசிய இனங்களுக்கு. ம்.
அவர் காங்கிரஸ் எதிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கார். அவர் இந்த முறை அரசியல் செய்வதாக இருந்தால் தனியால் நின்றாலும் அவருக்கும் பிரயோஜனம் கிடையாது. பத்து பன்னெண்டு வாங்கினார்னா ஈவன் பதினெட்டு வாங்கி பதினெட்டு எம்எல்ஏ வாங்கிய சிரஞ்சீவியை அரசியலை விட்டு வெளியில போனார். ஸோ இவர் காங்கிரஸோடு சேர்ந்து இரண்டாவது இடத்துக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி முதல் இடத்திற்கும் இவர் ரெண்டாவது இடத்துக்கும் வந்தார் என்றால் எதிர்காலம் திங்க் பண்ணலாம். அதை விட்டுட்டு தனியாக நிற்கிறது இல்லை இதெல்லாம் பண்ணாருன்னா அவருக்கு இப்போ தெரியும் கிட்டத்தட்ட என்ன ஒன்றே ஒன்று என்ன சீஃப் மினிஸ்டராக ஏற்றுக்கணும். ஸோ இந்த தொண்ணூறை திமுக வருமா காங்கிரஸ் விஜய் கூட்டணி, காங்கிரஸ் விஜய் வந்தால் அது எதிர்காலத்தை நோக்கியதாக இருக்கும். பட் இது இவங்க கையை விட ராகுல் காந்தி கையில தான் இருக்கு. ஏன்னா போன முறையே அதிமுக தன்னை கெடுத்து கொண்டதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று இவர் சுனில் கனூலு, அவர் தான் வந்து கர்நாடகா பிஜேபிக்கு ஆலோசகராக, கர்நாடகா காங்கிரஸுக்கு ஆலோசகராக ஜெயிக்க வச்சது. இரண்டாவது சவுக்கு சங்கர் பிளஸ் அந்த அவருடைய மச்சான் சசிகாந்த் செந்தில். நாங்கள் ராகுலை அழைத்து விடுவோம், நீங்கள் பிஜேபியை கழட்டி விடுங்கள் என்று சொன்னதை கேட்டு தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டது இபிஎஸ். இவங்க ரெண்டு பேரை நம்பிதான்.
ம்.
ஸோ ராகுல் காந்தி ஒரு முடிவை எடுப்பதில் ரொம்பவும் தயங்கி கொண்டிருக்கிறார். இப்பொழுது டெல்லியிலிருந்து கடைசியாக வந்த செய்திகள் எழுபது சதவிகிதம் வேண்டாம், இது இவங்களோட சேர்ந்தா கஷ்டம் வருது. ப்ளஸ் சனாதனம் சொன்னது இப்போ இந்த இந்த முறை திருப்பி வடக்கன்கள், அதே போல் மோடி ரெஸ்பாண்ட், மோடி பேசியதற்கு கண்டுக்காம விட்டுருந்தா எடுத்து இது பண்ணி இருக்காது. பட் இவர் பதில் கொடுக்க உடனே அங்கே திருப்பியும் பழைய வீடியோக்கள் வைரல் ஆச்சு. இதனால இனிமேல் திமுகவோடு தொடர்வது நல்லதில்லை என்ற முடிவை நோக்கி ராகுல் செல்வதாக தெரிகிறது. சார் ஆதவ் அவருடைய பாலிடிக்ஸை நோக்கி போகிறார். பட் லாங் டேர்ம் அவங்கெல்லாம் ஜோசப் விஜயோ ஆதவோ தானாக முடிவு செய்பவர்கள் அல்ல, அவர்களை இயக்குபவர்கள் சர்ச்சை இருக்கு. அவர்கள் என்ன டைரக்ட் பண்ணுவாங்கங்கிறது எல்லாமே நாளைக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓகே.